கோடிகளை கொட்டி வளர்க்கப்படும் samaskritham தமிழ் உள்ளிட்ட செம்மொழிகளுக்கு ஒதுக்கப்படுவதை விட பல மடங்கு நிதி. விழிப்பார்களா தமிழர்கள்? மக்களவையில் சபாநாயகர் ஓம் பிர்லா வெளியிட்ட ஒரு அறிவிப்பு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதாவது, இனி மக்களவையில் 6 புதிய மொழிகள் மொழியாக்கம் செய்யப்படும் என அறிவித்தார். போட்டோ, தோக்ரி, மைத்திலி, மணிப்பூரி, உருது மற்றும் samaskritham ஆகியவைதான் அந்த மொழிகளாகும். ஏற்கனவே தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், அசாமி, பெங்காலி, குஜராத்தி, பஞ்சாபி, ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பு வசதி உள்ளது. அதாவது மேற்கண்ட 10 மொழிகளில் பேசலாம். அப்படி பேசும் போது அதனை மேற்கண்ட 10 மொழிகளில் நாம் விரும்பும் மொழியில் அதனை சமகாலத்தில் மொழிபெயர்ப்பு செய்து கேட்கும் வசதி உள்ளது. இதனைத்தான் மேலும் 6 மொழிகளுக்கு விரிவாக்கம் செய்து ஒன்றியம் அறிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் திமுக எம்பி dayanidhi maran முக்கிய பிரச்சினை ஒன்றை எழுப்பினார். அதாவது, அலுவல் மொழிகளை மொழியாக்கம் செய்வதில் தவறு இல்லை, ஆனால் 73,000 மக்கள் மட்டுமே பேசுவதாக சொல்லப்படும் சமஸ்கிருத மொழிக்கு அப்படி ஒரு வசதியை ஏன் கொடுக்க வேண்டும்? இதன் மூலம் மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுகிறது என்றார். இது அவையில் பலத்த சலசலப்பை ஏற்படுத்தியது. எத்தனையோ மொழிகளுக்கு இந்த வசதி உள்ள போது சமஸ்கிருதத்திற்கு இருப்பது மட்டும் உங்களுக்கு பிரச்சனையா என ஓம் பிர்லா கேள்வி எழுப்பினார். உண்மையில் சமஸ்கிருதத்திற்கு அப்படி ஒரு வசதி தேவையா? சமஸ்கிருதத்திற்கு ஏன் இப்படி வழிந்து திணித்து நிதி ஒதுக்கப்படுகிறது போன்ற பல கேள்விகள் எழுந்துள்ளன. அது குறித்த தகவல்களை ஆய்வு செய்த போது பெரும் அதிர்ச்சி கிடைத்துள்ளது. அவற்றை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தற்போது 6 மொழிகளுக்கு இந்த வசதி அளிக்கப்பட்டுள்ளது. இதில் போடோ மொழி அசாமின் அலுவல் மொழியாக உள்ளது. 14 லட்சம் மக்கள் இதனை பேசுகின்றனர். டோக்ரி மொழி காஷ்மீரின் அலுவல் மொழியாக உள்ளது. இதனை 26 லட்சம் மக்கள் பேசுகின்றனர். இதில் மைத்திலி மொழியை சுமார் 7 கோடி மக்கள் பேசுகின்றனர். இது ஜார்க்கண்ட் மாநிலத்தின் அலுவல் மொழியாக உள்ளது. மணிப்பூரி மொழியை 15 லட்சம் மக்கள் பேசுகின்றனர். இது மணிப்பூர் மாநிலத்தின் அலுவல் மொழியாகும். உருது மொழியை இந்தியாவில் சுமார் 6 கோடி மக்கள் தாய்மொழியாக கொண்டுள்ளனர். இந்தியாவின் 6 மாநிலங்களில் அலுவல் மொழியாக உள்ளது. ஆனால் இந்தியாவில் samaskritham எழுத, படிக்க, பேச தெரிந்தவர்கள் மொத்தமாக 73,000 பேர் என்று கூறப்படுகின்றது. குறிப்பாக பேச தெரிந்தவர்கள் வெறும் 24,000 என்று கூறப்படுகின்றது. அதே நேரம் அந்த மொழியை இரண்டாவது அலுவல் மொழியாக உத்தரகாண்ட் பாஜக அரசு அறிவித்தது. இந்த சூழலில்தான் மக்களவையில் சமஸ்கிருத மொழிபெயர்ப்பு வசதி வழங்கப்படும் என அறிவித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இது ஒரு புறம் இருக்க, சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கும் தொகை தலை சுற்ற வைக்கின்றது. 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதாவது சமஸ்கிருத வளர்ச்சிக்கு எவ்வளவு தொகை செலவு செய்யப்படுகிறது என்பதுதான் அந்த கேள்வி. இதற்கு மத்திய அரசு அளித்த பதில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதாவது முந்தைய 3 ஆண்டுகளில் மட்டும் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு 643.84 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டதாக பதில் வந்தது. இந்த தொகையானது பிற செம்மொழிகளான தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் ஒடியா மொழிகளுக்கு செலவு செய்யப்பட்ட தொகையை விட 22 மடங்கு அதிகமாகும். அந்த மொழிகளுக்கு வெறும் 29 கோடி ரூபாய் மட்டுமே செலவு செய்யப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் dayanidhi maran MP ஒரு கேள்வியை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். அதாவது தமிழ் வளர்ச்சிக்கு மத்திய அரசு எவ்வளவு செலவு செய்கிறது என்பதுதான் கேள்வி. இதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் சுபாஷ் சர்க்கார் கடந்த 5 ஆண்டுகளில் மொத்தம் 50 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக தெரிவித்தார். இந்தியாவில் சுமார் 7 கோடி மக்கள் தமிழ் பேசுகின்றனர். தமிழுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை ஆண்டிற்கு தலா 10 கோடி. ஆனால் வெறும் 70,000 மக்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய சமஸ்கிருதத்திற்கு ஆண்டிற்கு சுமாராக 200 கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகின்றது. இது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? இதனிடையே ஒன்றிய கல்வித்துறை இணையமைச்சர் சுபாஷ் சர்க்கார் மக்களவையில் அளித்த தகவலில் 2021-22 ஆண்டிற்கு தமிழ் வளர்ச்சிக்கு சுமார் 12 கோடி ரூபாயும் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு சுமார் 200 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கரூர் MP Jothimani 2014ஆம் ஆண்டிலிருந்து, அதாவது மோடி பிரதமராக பொறுப்பேற்றதில் இருந்து தமிழ் மற்றும் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கிய தொகையை பற்றிய பட்டியலை கேட்டுள்ளார். இதற்கு ஒன்றிய இணையமைச்சர் சுபாஷ் சர்க்கார் அளித்த பதிலை பார்க்கலாம். 2014 முதல் 2015 வரை தமிழுக்கு 8.27 கோடி ரூபாயும் சமஸ்கிருதத்திற்கு 125.80 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. 2015-2016 காலகட்டத்தில் தமிழுக்கு சுமார் 12 கோடி ரூபாயும் சமஸ்கிருதத்திற்கு 161 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் 2016-17 காலகட்டத்தில் தமிழுக்கு 5 கோடியும் சமஸ்கிருதத்திற்கு 149 கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. 2017-18 காலகட்டத்தில் தமிழுக்கு 10.67 கோடியும் சமஸ்கிருதத்திற்கு 198.31 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. 2018-19 காலகட்டத்தில் தமிழுக்கு 4.65 கோடியும் சமஸ்கிருதத்திற்கு 214.03 கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் 2019-20 காலகட்டத்தில் தமிழுக்கு 9.80 கோடியும் சமஸ்கிருதத்திற்கு 246.9 கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
2020-21 என்ற காலகட்டத்தில் தமிழுக்கு 11.73 கோடியும் சமஸ்கிருதத்திற்கு 192.85 கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் 2021-22 காலகட்டத்தில் தமிழுக்கு 11.86 கோடியும் சமஸ்கிருதத்திற்கு 198.83 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்தே 7 கோடி மக்கள் பேசும் தமிழுக்கும் 70,000 பேர் பேசும் சமஸ்கிருதத்திற்கும் எவ்வளவு மதிப்பளிக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் டெக்கான் ஹெரால்டு பத்திரிகை வெளியிட்டுள்ள புள்ளி விவரம் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அதாவது முந்தைய 3 வருடங்களில் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு செலவு செய்யப்பட்ட தொகையை விட குறைவான தொகையே சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு செலவு செய்துள்ளனர். அந்த புள்ளி விவரங்களை பார்க்கலாம். சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ள ராஷ்டிரிய சான்ஸ்கிரிட் சன்ஸ்தான் அமைப்பிற்கு 2017 முதல் 2019 வரை சுமார் 643 கோடி ரூபாய் ஒதுக்கிய நிலையில் அதே காலகட்டத்தில் சுற்றுச்சூழலுக்கு 608 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.